Hi CJs, welcome back to CJReaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து Madha Gaja Raja. நம்ம வந்து படம் பார்த்துட்டு வந்தாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து ரொம்ப நாள் கழிச்சு நான் தேட்டரில் போய் உட்கார்ந்துருந்த போது அங்கே உள்ளவங்க எல்லாரும் சிரிச்சு சந்தோஷமா இருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஏன் நான் அது வந்து இப்படி சொல்றேன்னா வந்து சந்தானத்தோட காமெடி அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து காமெடி பண்ணியிருந்தாருங்க. இந்த படத்தோட ஹீரோ வந்து விஷால். ஆனா வந்து இந்த படத்துக்கு வந்து ஹீரோ வந்து விஷாலா இல்ல சந்தானமா அப்படின்னு கன்ஃபியூஸா இருந்துச்சுங்க. அந்த அளவு வந்து சந்தானம் வந்து விஷாலையே பீட் பண்ற அளவு காமெடியா இருக்கட்டும் நல்லா நடிச்சிருந்தாருங்க.
போனா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா.
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட கதையை வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. இந்த படத்தோட ஹீரோ வந்து யாரு? விஷால். விஷாலுக்கு வந்து 3 நண்பர்கள் இருக்காங்க. அந்த 3 நண்பர்களும் அவரோட மாஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்க மாஸ்டரோட பொண்ணோட மேரேஜுக்கு போறாங்கங்க ஒரு ஊருக்கு. அந்த மேரேஜ்ல தான் தெரிய வருது விஷாலுக்கு வந்து 3 நண்பர்கள் இருக்காங்கன்னு சொன்னேன் பாத்தீங்களா. அதுல 2 நண்பர்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை இருக்குன்னு. ஏன்னா மிகப்பெரிய பிரச்சனைனா அந்த 2 நண்பர்களும் சூசைட் அட்டன் பண்ற அளவுக்கான பிரச்சனைகள் வந்து அந்த 2 நண்பர்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. விஷால் வந்து இதுக்கு யார் காரணம் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா வந்து சிஎம்ஏ மாத்துற அளவுக்கு உள்ள மிகப்பெரிய தொழிலதிபர் அவரால் வந்து இவங்களுக்கு பிரச்சனைன்னு தெரிய வருது. அதை வந்து விஷால் எப்படி தடுக்கிறாரு அப்படிங்கிறதா இந்த படத்தோட மொத்த கதையே.
எல்லாருமே போயிட்டாங்களா? என்ன இவங்க கதை சொல்ல ஆரம்பிச்சாவே போயிடுறாங்க.
இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு 2 பகுதியாக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா வந்து இந்த படத்தோட ஹீரோ வந்து விஷால். விஷாலோட நடிப்பு வந்து உண்மையாவே நல்லா இருந்துச்சுங்க. இன்ட்ரோவா இருக்கட்டும், இன்ட்ரோலாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த காலகட்டத்தில், அந்த காலம்னா நீங்க நினைக்கிற மாதிரி 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்ல வரல, ஒரு 2012 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டை அப்படி அடிச்சாருன்னா இங்கேருந்து 4 கிலோமீட்டர் போய் தள்ளி விழுகிற மாதிரி காட்சிகள்லாம் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த அடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா லாரியோட கண்ணாடி அடிச்சு உடைக்கிற சீன்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழச நினைவுபடுத்துற மாதிரி இருந்துச்சு. விஷால் வந்து 6 பேக் கிளைமேக்ஸ் ஃபைட்ல பார்த்தீங்கன்னா 6 பேக் கூட வருவார். ஹீரோயின்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஷால் வந்து பூந்து விளாண்டுருக்காரு. ஏன்னா அவர் வந்து எவ்வளோ பெரிய ஆளுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். மன்மத லீலைகள்லாம் நிறைய பண்ணுவார். அந்த மாதிரி சில சில சேட்டைகளை வந்து இந்த படத்துலையும் அவர் விஷால் பண்றாருங்க.
என்ன இது?
சந்தானத்தோட நடிப்பு மிரட்டி விட்டுருக்காருங்க. அது முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா வந்து சந்தானத்தோட அந்த மாமியார் காமெடி, அப்பா அந்த மாமியார் என்ன பாவம் செஞ்சுச்சோ தெரியலங்க, அந்த அளவு வச்சு செஞ்சிருக்காரு மாமியாரை.
பாடியில ரெண்டு வகை இருக்கு. அது ஃபைட் பண்ற பாடி, எந்த ரொமான்ஸ் பாடி.
எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த மாமியார் காமெடியா இருக்கட்டும். ஷகிலா காமெடி, ஷகிலா கூட அந்த படத்துல வந்திருக்காங்க. அப்ப அந்த கொக்கி மாட்டுற ஜாக்கெட்ல கொக்கி மாட்டுற ஒரு சீன்லாம் வரும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
லொள்ளு சபா மோகன், சாமிநாதன் இவங்கெல்லாம் வந்து சூப்பரா நடிச்சிருந்தாங்க. அந்த சுவாமிநாதன் வந்து அஞ்சலிக்கு வந்து அப்பாவை நடிச்சிருப்பாருங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. சந்தானமும் சாமிநாதனும் வர்ற போர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா வந்து தேட்டர்லாம் வந்து சிரிப்பலையில நிறைஞ்சிச்சுனே சொல்லலாம். அடுத்து வந்து நீங்க எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த வரலட்சுமி சரத்குமார். இந்த படத்துல வந்து 2 ஹீரோயின் இருக்காங்க. ஆனா வந்து வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலி. வரலட்சுமி சரத்குமார் வந்து இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து கிளாமர் ஓவரா பண்ணியிருந்தாங்க. நம்மளே வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த யோகாவெல்லாம் பண்ற மாதிரிலாம் வரலட்சுமி சரத்குமார் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து சூப்பராகவே இருக்கும். இளைஞர்கள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க.
கோழிக்கறி குழம்பு ஆஹா ஆக்கி வச்ச எலும்பு.
ஏன்னா வரலட்சுமியோட இன்ட்ரோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ள முங்குற மாதிரிலாம் சீன்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கிளாமர். நம்ம சுந்தர்சி படம்னாவே வந்து கிளாமர் இதில் இருக்க தான் செய்யும். அந்த காலகட்டங்களை இப்பவும் கொஞ்சம் வயசாகிட்டாங்க வரலட்சுமி. பட் ஆனால் அந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நல்லாவே இருந்திருக்காங்க. அதனாலதான் இவ்வளவு கிளாமரா காமிச்சிருக்காரு. அதை நம்ம வந்து இந்த காலகட்டங்களை பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி. வரலட்சுமி சரத்குமார் தான் வந்து கிளாமர் நடிப்பாங்களா, நான் நடிக்க மாட்டேனா அப்படின்னு போட்டி போட்டு அஞ்சலியா வரலட்சுமி சரத்குமாரா, நான் யாரு கிளாமர் அதிகமாக காமிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அஞ்சலியும் வந்து நல்லா நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அதுவும் பார்க்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
லிக்கரு ஏன் ஹார்ட் ஜம்புது.
அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப். செகண்ட் ஹாஃப் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்ல இருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நினைக்கிறேன். ஹாஃப் அன் ஹவர் இல்லை 45 மினிட்ஸ் ஃபுல்லாமே வந்து கொஞ்சம் சீரியஸாகவே போகும். ஏன்னா வந்து இந்த படத்தோட வில்லனுக்கும் விஷாலுக்கும் இடையில நடக்கிற சண்டைகள் வந்து கொஞ்சம் சீரியஸாகவே போயிட்டே இருக்கும். அது வந்து அதை நீங்கள் வந்து சீரியஸாக கொண்டு போகவே தேவையில்லை. அதுலேயும் வந்து இந்த மாதிரி இடையில சந்தானத்தோட காமெடிகளை கொண்டாந்துருந்தா இன்னமும் கலகலன்னு இருந்திருக்கும். பட் ஆனால் அதை கட் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு 45 மினிட்ஸ் மட்டும் கொஞ்சம் அப்படியே லைட்டாக தூங்குற மாதிரி இருந்துச்சு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
அடுத்து மனோபாலா வந்துருவாருங்க. மனோபாலாவோட நடிப்பு அவர் வந்து இப்ப மிஸ் பண்றோம், ஏன்னா அவர் இறந்துட்டாரு. பட் ஆனா அவரோட நடிப்பு வந்து பாத்தீங்கன்னா வந்து சூப்பரா இருந்துச்சுங்க. எல்லாரும் கிடந்து சிரிக்கிறாங்க. அந்த டெத்தான சீன் மாதிரி மனோபாலாவோட பாடி வந்து தூக்கிட்டு போற மாதிரி ஒரு சீன்லாம் வரும். சூப்பரா இருந்துச்சுங்க. அதுல வந்து ஒரு ரியாக்ஷன்லாம் விட்டுருப்பாரு. அதெல்லாம் தேட்டர்ல எல்லாரும் சிரிச்சாங்க. விஜய் ஆண்டனிக்கு மிகப்பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். ஏன்னா அந்த பாட்டுகள் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. எனக்கு என்ன ஒரு மிகப்பெரிய கவலைனா வந்து விஷாலை வந்து பாட வச்சது. அவர் வந்து பாடியிருக்காரு, டியர் லவ்வரு டியர் லவ்வரு நீ சூப்பர் டக்கரு. என்னையவே பாட வச்சிருக்கலாம், நானே அருமையா பாடுறேன்,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
எதுக்கு பாவம் அவரை போய் பாட வச்சு? அது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு. அதை மட்டும் அவரை மட்டும் அவாய்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க எல்லா பாட்டும் சூப்பரா இருந்துச்சுன்னா நான் வந்து ஸ்டார் குத்திருப்பேன் உங்களுக்கு.
எங்கடா இந்த ஏரியால இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல.
இந்த படத்தை வந்து நாங்கள் பார்க்கலாமா வேணாமா, ஒரு கன்க்ளூஷன் சொல்லு அப்படின்னா வந்து இந்த படத்தை நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக போய் பார்க்கலாம். சின்ன பசங்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வந்து முகம் சுளிக்கக்கூடிய சீன் இந்த படத்தில் நிறையா இருக்குது. ஆனால் சின்ன பசங்களை தவிர்த்துட்டு பெரியவங்க, மீடியம் ஏஜ் உள்ளவங்க, யங் பாய்ஸ் இவங்க போனீங்கன்னா சத்தியமாக என்ஜாய் பண்ணுவீங்க. காமெடி ஃபுல் அண்ட் ஃபுல் செம காமெடி இருக்குது, அதுக்கு நாங்கள் கேரண்டி.